Friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் விரும்புகிற பர்சன் அவங்களாவே உங்களை தேடி வரணும் அப்படின்னா இந்த பண்புகள் இருக்கிற மக்கள்கிட்ட இருந்து நீங்கள் விலகி இருக்கணும். அதாவது நான் இப்போ சொல்ல போகிற கேரக்டர்ஸ் இருக்கிற பர்சன்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இருந்து கண்டிப்பாக நீங்கள் விலகி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கான எனர்ஜியை இன்க்ரீஸ் பண்ணி உங்களுக்கான பர்சனை நீங்கள் அட்ராக்ட் பண்ண முடியும். உங்களுக்கான பர்சனே உங்களை தேடி வருவாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்லிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அது கூடவே பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மந்த்துக்கான ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப்பும் ரிலேஷன்ஷிப்பை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப்பும் ரெண்டு தனித்தனியாக கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு ஆசை இருக்கிறவங்களும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். நம்ம ஒரு ஃபேமஸான டைலாக் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, உன்னுடைய நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அது எதனால் அது மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம யாரு கூட இருக்கிறோமோ அந்த பர்சன்ஸோட கேரக்டர்ஸ், பர்சனாலிட்டி நமக்கும் வரும் அப்படிங்கிறதுனால தான். அதாவது நம்ம யாரு கூட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே நம்மளோட மைண்டு நம்பிடும். ஏன்னா எப்போவுமே நம்மளோட மைண்ட் நம்ம சொல்கிறத விட அடுத்தவங்க சொல்கிறத ரொம்பவே ஈஸியாக நம்பும். அது பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக இருந்தாலும் சரி. ஸோ நான் இப்போ சொல்ல போகிற இந்த பர்சன்ஸ் எல்லாத்தையுமே உங்கள் வாழ்க்கையிலேருந்து தயவு செஞ்சு விலக்கி வச்சுருங்க. அப்போ தான் நீங்கள் ஆசைப்படுற பர்சனை உங்களால் அடைய முடியும். ஏன் நான் ஸ்பெசிஃபிக்காக உங்களோட பர்சனாக அடைய முடியும் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை சுற்றி இருக்கிற மனிதர்கள் கூட இருக்கிற ரிலேஷன்ஷிப் தான் நம்ம உள்ளுக்குள்ளே என்ன எனர்ஜியில் இருக்கிறோம் அப்படிங்கிறத நமக்கு காட்டும். ஸோ நம்மளோட எனர்ஜி கரெக்டாக இருந்தால் தான் அந்த எனர்ஜியை வச்சு நமக்கான பர்சன்ஸை அடைய முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிற உறவுகள் தான் நமக்கான ஒரு நம்பிக்கையை கொடுக்கும், உறவை பற்றியும் அன்பை பற்றியும். ஸோ நம்மளை சுற்றி இருக்கிற உறவுகள் சரியான உறவுகளாக இருந்துருச்சு அப்படின்னாலே நல்ல உறவுகளை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான தகுதி நமக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் நமக்கு வந்துடும். அப்போ தான் நம்ம உண்மையான அன்புக்கு தகுதியானவங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரதனால நம்மளோட பர்சன் கிட்ட இருந்து நம்மளால் அன்பை அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ சுற்றி இருக்கிற உங்களுடைய உறவுகள் எல்லாத்தையுமே பாருங்கள். நான் சொல்கிற கேரக்டர்ஸில் அவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்டேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே விலகி உங்களை நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்கோங்க. நல்ல பர்சன்ஸ் கிட்ட, பாசிட்டிவான மைண்ட் செட் இருக்கிற பர்சன்ஸ் கிட்ட நீங்கள் உங்கள் கூட இருக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக உங்களோட கோல்ஸ் அடைய முடியும். ரிலேஷன்ஷிப் மட்டும் கிடையாது, கெரியர் ஆகட்டும், ஹெல்த் ஆகட்டும், மணி ஆகட்டும், எல்லாமே கரெக்டான எனர்ஜி உள்ள பர்சன்ஸ் கூட நம்ம இருக்கும்போது மட்டும்தான் நமக்கானது நம்ம அடைய முடியும். அதனால தான் நிறைய குரூப் ஒர்க் ஷாப்ஸ் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். அதில் இருக்கிறவங்க கிட்டயுமே நான் சொல்லுவேன், நான் என்ன டாஸ்க் கொடுக்குறேனோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட பர்சனல் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் யார்கிட்டையும் நீங்கள் ஷேர் பண்ணவே கூடாது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா எல்லாருமே க்ரோ ஆகிட்டு இருக்கும். அப்போ நம்ம என்ன எனர்ஜியில் இருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இன்னொருத்தவங்களும் அதே விஷயத்துக்காக க்ரோ ஆகிட்டு இருக்கும்போது அங்கே போய் நம்மளுடைய ப்ராப்ளம்ஸை சொல்லி நம்ம அவங்களோட எனர்ஜி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து அங்கே டவுன் ஆயிடுவாங்க.
இல்லை அப்படின்னா அவங்களுக்கே வந்து ஒரு மாதிரி ஆகிடும். இவங்க லைஃப்பில் இருக்கிற ப்ராப்ளம்ஸ் எல்லாம் அவங்க அட்ராக்ட் பண்ணி வச்சிருவாங்க. ஸோ நான் எப்பவுமே என்ன சொல்லுவேன் அப்படின்னா, பர்சனல் விஷயங்கள், பர்சனல் ப்ராப்ளம்ஸ் சொல்லி யாருக்கிட்டையுமே சொல்யூஷன் கேட்காதீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் யாருக்கு வேணாலும் கைட் பண்ணுங்கள். ஏன்னா அதில் நிறைய நாலேஜ் யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஒருத்தவங்களோட விஷயத்தை ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கான நாலேஜ் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அப்போ யாராவது வந்து உங்ககிட்ட ஒரு ப்ராப்ளம் சொல்கிறாங்கன்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்காது. ஆனால் நீங்களே அங்கே க்ரோ ஆகிட்டு இருக்கீங்க, ஒரு விஷயத்தை அடையறதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது இன்னொருத்தரோட ப்ராப்ளம்ஸ் உட்காந்து கேட்டு அதுக்கு நீங்கள் சொல்யூஷன் சொல்லும்போது உங்களோட எனர்ஜி ஃபுல்லாக அவங்களுக்கு போகும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் லோ ஆயிடுவீங்க. அவங்களோட விஷயத்தை எல்லாமே நீங்கள் உங்கள் லைஃப்பில் அட்ராக்ட் பண்ணிடுவீங்கன்னு நான் சொல்லுவேன். இது உண்மைதான். நம்ம நினைப்போம் அவங்க வந்து ஒரு ஆறுதலுக்காக தானே நம்ம கிட்ட வராங்க, நம்ம கிட்ட ஒரு சொல்யூஷன் கேட்டு வராங்க, அப்போ நம்ம எப்படி அவங்கள அவாய்ட் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நல்லது நடக்கும், யூனிவர்ஸ் பார்த்துப்பாங்க. அதை மட்டும் சொல்லிட்டு நீங்கள் விட்டுறணும். நீங்கள் உட்காந்து ஃபுல்லாக அவங்களோட விஷயத்தில் இன்வால்வ் ஆகி நீங்கள் இது பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு நம்ம கைட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட எனர்ஜி குறையிறதுனால நம்மளோட விஷயங்களை நம்ம அடைய முடியாமல் போயிடலாம். இதை நான் எதனால் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்களுக்கு நல்லா ஸ்விம்மிங் தெரிஞ்சால் மட்டும்தான் தத்தளிச்சுட்டு இருக்க இன்னொருத்தவங்களை காப்பாற்ற முடியும். நம்மளே அங்கே ஸ்விம்மிங் கற்றுக்கிட்டு இருக்கோம், கரையை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். அந்த கரையை நோக்கி போயிட்டு இருக்கும்போது இன்னொருத்தவங்களும் இழுத்துட்டு போகணும் அப்படின்னா ஒன்றா ரெண்டு பேருமே மூழ்கிடுவோம், இல்லை நம்ம மூழ்கிடுவோம். ஸோ இது வந்து ரெண்டு பேருக்குமே நல்லது கிடையாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நீங்களே வந்து மோட்டிவேட் பண்ணி உங்களை நீங்களே க்ரோ பண்ணிக்கோங்க. இல்லை நல்லா ஒரு எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட வந்து நீங்கள் கோச்சிங் எடுத்துகிட்டு நீங்கள் உங்களை க்ரோ பண்ணிக்கலாம். இது வந்து கவுன்சிலிங் வரணுங்கிறதுக்காக நான் சொல்லலை, தேவைப்படுறவங்களுக்காக நான் சொல்கிறேன். அதனால தான் உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கோங்க, உங்களை நீங்களே வந்து க்ரோ பண்ணிக்கோங்கன்னு நான் சொல்கிறேன். யூனிவர்ஸை மட்டுமே நம்பிருங்கன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா யூனிவர்ஸ் கிட்ட மட்டுமே நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா யூனிவர்ஸே நிறையா சொல்யூஷன்ஸை காட்டிடுவாங்க. நான் அதை தான் சொல்ல வரேன். யாருமே நீங்கள் இங்கே டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது, உங்களை நீங்கள் மட்டும் தான் டிபெண்ட் பண்ணியிருக்கணும், யூனிவர்ஸை மட்டும் தான் டிபெண்ட் பண்ணியிருக்கணும். ஏன்னா நம்மளும் யூனிவர்ஸும் வேறு வேறு இல்லை அப்படிங்கிறதுனால தான். ஸோ இந்த மாதிரி கேரக்டர்ஸ் இருக்கிற பர்சன்ஸ் வந்து உங்கள் லைஃப்பில் இருந்தாங்கன்னா உடனடியாக வந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க. அதில் ஃபஸ்ட்டு கேரக்டர் இருக்கிற பர்சன்ஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து குறை கூறிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பர்சன்ஸ் உங்களோட ஃப்ரெண்டாவோ ரிலேட்டிவாவோ உங்களுக்கு க்ளோஸாக இருக்காங்க அப்படின்னா அந்த பர்சன் கிட்ட இருந்து நீங்கள் விலகி இருக்கணும். ஏன்னா இவங்க வாழ்க்கையை ஃபுல்லாகவே குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறவங்க, எது நடந்தாலும் அதில் என்ன குறை இருக்குதுன்னு தேடி தேடி கண்டுபிடிக்கிறவங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்ககிட்ட இருக்கிற குறையும் கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி சொல்லி உங்களை வந்து ஒரு லோ எஸ்டீம்லேயே வச்சிருப்பாங்க, உங்களை வளரவே விட மாட்டாங்க. ஸோ இவங்க கூட நீங்கள் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்களும் வாழ்க்கையை குறை கூற ஆரம்பிச்சிருவீங்க. ஓகே, இது இப்படி இருந்திருக்கலாமே, அது அப்படி இருந்திருக்கலாமேன்னு சொல்லி உங்களுடைய கோலை ஃபோக்கஸ் பண்ணாமல் அதில் இருக்கிற குறைகளை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி உங்களுடைய தேவையில்லாமல் எனர்ஜி எல்லாமே லாஸ் பண்ண வச்சு உங்களை வந்து லோவாகவே வச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வாழ்க்கையை குறை கூறிக்கிட்டே இருக்கிற பர்சன்ஸ் வந்து உங்களுக்கு கூட இருக்காங்க அப்படின்னா தயவு செஞ்சு அவங்ககிட்ட இருந்து விலகி வந்துருங்க. ஏன்னா அவங்க வந்து உங்களோட கான்ஃபிடன்ஸு, உங்களோட ப்ரொடக்டிவிட்டி, உங்களோட ஹாப்பினஸ் எல்லாத்தையுமே வந்து அஃபெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி பர்சன் கிட்ட இருந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் சில பேர் இருப்பாங்க, குறை சொல்லாமல் இதை வந்து நீங்கள் இன்னுமே வளர்த்திக்கலாம், இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்க, இது வந்து நீங்கள் பண்ணும்போது வாழ்க்கையில் நல்லா இருப்பீங்கன்னு ஃபீட்பேக் கொடுக்குறவங்க இருப்பாங்க. அவங்கள வந்து நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணக்கூடாது. அந்த ஃபீட்பேக்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் மேலே உயர்றதுக்கான வழிகளாக இருக்கும். குறை சொல்கிறது வேற, உங்களுக்கே தெரியும் குறை சொல்கிறதுனா என்ன, ஒரு ஃபீட்பேக் கொடுக்கறதுனா என்ன அப்படிங்கிறது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துட்டு அந்த மாதிரி பர்சன்ஸ் கிட்ட இருந்து நீங்கள் விலகி இருங்க. அடுத்த முக்கியமான கேரக்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களை வந்து நம்ம எனர்ஜி வேம்பயர்னு சொல்லுவோம். அதாவது என்னன்னா, நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்க கூட இருந்துட்டு வந்தாலே நம்மளோட எனர்ஜி ஃபுல்லாக வேஸ்டான மாதிரி நம்ம நினைப்போம். அதாவது அவங்க வந்துட்டு நம்மளை ரொம்ப டாமினேட் பண்ணி இதை பண்ணு அதை பண்ணுன்னு தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமே பண்ண வைப்பாங்க. இப்போ நீங்கள் எக்ஸாம்ஸ்க்காக படிச்சுட்டு இருக்கீங்க, வா வெளியில் போகலாம் அந்த மாதிரி கூட்டிகிட்டு போயிட்டு உங்களோட எனர்ஜி ஃபுல்லாகவே ட்ரைன் பண்ணிக்குவாங்க. அவங்க கூட இருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனர்ஜி ரொம்ப ட்ரைன் ஆன மாதிரி இருக்கும். ஒரு கெட்ட ஹேபிட்ஸ் எல்லாமே பழகுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பர்சன்ஸ் உங்கள் கூட இருக்காங்க அப்படின்னா தயவு செஞ்சு அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப், அவங்களோட ரிலேஷன்ஷிப் எல்லாமே கட் பண்ணிட்டு நீங்கள் தனியாக இருந்து கூட நீங்கள் வந்து உயர்ற மாதிரி வழிகளை பாருங்கள். ஏன் அப்படின்னா நோ சொல்ல கற்றுக்கணும். ஒரு நல்ல விஷயத்துக்கு நம்ம போயிட்டு இருக்கோம் அப்படின்னா தேவையில்லாத மனிதர்கள் நம்ம லைஃப்பில் வராங்க, தேவையில்லாமல் நம்மளை அவங்களோட வாழ்க்கையில் இன்வால்வ் பண்ண பார்க்குறாங்க, தேவையில்லாமல் பிரச்சனையில மாட்டி விட பார்க்குறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நோ சொல்கிறது தப்பே கிடையாது. அதனால தான் நான் எப்பவுமே சொல்லுவேன், ஒரு பவுண்டரி வச்சு நம்மளுடைய செல்ஃப் ரெஸ்பெக்டையும் செல்ஃப் லவ்வையும் நம்ம பாதுகாத்து வைக்கணும், நம்மளோட எனர்ஜியை நம்ம ப்ரொடெக்ட் பண்ணி வைக்கணும். ஸோ இந்த மாதிரி யார் கூடயாவது பேசினாலே உங்களுக்கு எனர்ஜி ட்ரைன் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னா அவங்க உள்ளுக்குள்ளே ஒன்று வச்சு வெளியில் ஒன்று பேசுகிறாங்கன்னு அர்த்தம். சில பேர் கூட எல்லாம் பேசுனீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும், பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சில பேர்கிட்ட பேசினாலே அங்கே போயிட்டு வந்தாலே எனக்கு ரொம்ப நெகட்டிவாக இருக்குது அப்படிங்கிற ஃபீல் இருக்குது அப்படின்னா அவங்க உள்ள ஒன்று வச்சு வெளியில் ஒன்று பேசுகிறாங்கன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் உள்ளுக்குள்ளார உங்களை பற்றி ரொம்ப ஜெலஸாக நீங்கள் வளரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி பர்சன் கிட்ட இருந்து நீங்கள் விலகி இருக்கணும். அடுத்த ஒரு முக்கியமான பர்சன், இந்த மாதிரி ஒரு பர்சன் உங்கள் லைஃப்பில் இருக்காங்க அப்படின்னா தயவு செஞ்சு அவங்ககிட்ட விலகிருங்க. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் சைடு ஃப்ரெண்டுன்னு சொல்லுவோம். அதாவது நம்ம கிட்ட இருந்து டைமு, ஹெல்ப்பு, மணி எல்லாமே எடுத்துக்குவாங்க. ஆனால் நமக்குன்னு ஒரு தேவைன்னு வரும்போது அவங்க நம்மக்கிட்ட வந்து நிற்கவே மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பர்சன் உங்கள் லைஃப்பில் இருக்காங்க அப்படின்னா தயவு செஞ்சு அவங்கள விலக்கி விட்டுருங்க. ஏன்னா இந்த மாதிரி பர்சன்ஸ் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையானதை மட்டுமே நம்ம கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம கொடுக்கவே மாட்டாங்க. அப்போ என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக ஓகே நம்ம கிட்ட இருந்து தான் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிறாங்க, நம்மளை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு தான் எல்லாருமே இருக்காங்கிற ஒரு எண்ணம் ஆட்டோமேட்டிக்காக வரதுனால உங்கள் ரிலேஷன்ஷிப் அஃபெக்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சுற்றி இருக்கிற எல்லா உறவுகளையும் நீங்கள் அதே மாதிரியே பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஸோ உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் பார்க்க தெரியும், பகுத்தறியும் திறன் நமக்கு இருக்குது. அதனால் உங்களை யூஸ் பண்ணிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னு உங்களுக்கே தெரியும். அதாவது அவங்க உங்களுக்கு ஹெல்ப்பே பண்ணாமல் உங்ககிட்ட இருந்து மட்டுமே எல்லாமே வாங்கிக்கிறாங்க அப்படின்னா அவங்க தான் ஒன் சைடு ஃப்ரெண்டுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பர்சன் இருந்தால் தயவு செஞ்சு அவங்க விலக்கி விட்டுருங்க. உங்களுடைய லைஃப்பை நீங்கள் முன்னேறக்க பாருங்கள். அடுத்து ஒரு முக்கியமான கேரக்டர் இருக்கிற பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் நம்ம மட்டுமே பாதிக்கப்பட்டிருக்கோம், எனக்கு மட்டுமே கஷ்டம் வருதுன்னு பேசுகிற மாதிரி ஒரு பர்சன்ஸ் இருப்பாங்க. அவங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட அப்ரப்டாக உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை வந்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா இவங்க வந்து வாழ்க்கையில் தனக்கு மட்டுமே கஷ்டம் நடந்துக்கிட்டு இருக்கு, எனக்கு மட்டுமே எல்லா பாதிப்பும் வருது, அடுத்தவங்க தான் என் பிரச்சனைக்கு காரணம், அவங்கனால நான் இப்படி ஆயிட்டேன், இவங்கனால இப்படி ஆயிட்டேன்னு உட்காந்து வாழ்க்கையை குறை கூறிக்கிட்டே இருக்கிறவங்க. இந்த மாதிரி பர்சன்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க கூட உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பே இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அவங்க வாழ்க்கையை ஒரு நல்ல விதமாக நம்மளை பார்க்க கற்றுக் கொடுக்கவே மாட்டாங்க. எப்போ பாரு குறை சொல்லிட்டு அவங்க அப்படி பண்ணதுனால தான் எனக்கு இப்படி நடந்துருச்சு, என் வாழ்க்கையில் நடந்த எல்லாத்துக்குமே அடுத்தவங்க தான் காரணம்னு சொல்லி அவங்கள ஒரு விக்டிமாவே நினச்சிட்டு அடுத்தவங்க உட்காந்து ப்ளேம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்மளுக்கும் அதே மாதிரி உணர்வுகளை கொடுத்து நம்மளையும் வந்து விக்டிமாக ஃபீல் பண்ண வச்சிருவாங்க. ஓ ஆமாம், அரசாங்கம் வந்து நல்ல சலுகை கொண்டு வரல, அதனால தான் எனக்கு வேலை கிடைக்கல, அரசாங்கம் வந்து விலைவாசி உயர்த்திருச்சு, அதனால தான் எனக்கு சந்தோஷமான வாழ்க்கை இல்லை இப்படின்னு அடுத்தவங்களை உட்காந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறவங்க. ஸோ இந்த மாதிரி பர்சன்ஸ் உங்கள் லைஃப்பில் இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து அப்படியே அப்ரப்டாக விலக்கி விட்டுருங்க.
அடுத்து முக்கியமான கேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காசிப் பேசுகிறவங்க. காசிப் பேசுகிறவங்கள பக்கத்தில் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. இந்த காசிப் பேசுகிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் இருக்கிற தேவையில்லாத எல்லாத்தோட வாழ்க்கையிலையும் நுழைஞ்சு அவங்க லைஃப்பில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சு அதை அடுத்த நிமிஷமே வந்து எல்லாத்துக்கும் பரப்பணும்னு நினைக்கிறவங்க. இவங்க வந்து உண்மையாலுமே நெகட்டிவ் எனர்ஜியை ஸ்ப்ரெட் பண்ணுறவங்க. இவங்க கிட்ட நம்ம பேசும்போது என்ன ஆகும்னா, இவங்க நம்மளை பற்றியும் அடுத்தவங்க கிட்ட இப்படி தானே பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வந்துடும். நமக்கு வந்து உறவுகள் மேலே ஒரு நம்பிக்கையை வரவிடாமல் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி காசிப் பேசுகிறவங்க உங்கள் லைஃப்பில் இருந்துகிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து விலகி இருக்கிறது நல்லது. அவங்க காசிப் பேச வந்தாலுமே உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே பேசிட்டு உங்களை பிஸியாக வச்சுட்டு நீங்கள் உங்களோட வாழ்க்கையை பார்க்க ஆரம்பிச்சிருங்க. ஏன் அப்படின்னா இவங்க கிட்ட இருந்தெல்லாம் நம்ம விலகி இருக்கும்போது மட்டும்தான் நமக்கான எனர்ஜியில நம்ம ஃபோக்கஸ் பண்ண முடியும். நம்ம என்ன ஃபோக்கஸ் பண்ணுறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில வளரும். கரெக்டாக காசிப் பேசுறவங்களோ உட்காந்து பேசினா நம்மளை பற்றி யாராவது அங்கே பேச தான் செய்வாங்க. நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் கர்மாவாக நமக்கு வந்துகிட்டு இருக்கு. ஸோ நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல ஃபோக்கஸ் மட்டுமே நம்ம வந்து வச்சிருக்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்கள் சேருங்க. காசிப் பேசுகிறவங்கள பக்கத்துலேயே விட்டுறாதீங்க. அடுத்து ஒரு முக்கியமான பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட எமோஷன்ஸை மேனிப்புலேட் பண்ணுறவங்க. அதாவது நமக்கு ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கும், அதை நம்மளே சந்தோஷமாக தான் ஹேண்டில் பண்ணிட்டு இருப்போம். நம்மளே வந்து அதை ஒரு சேலஞ்சாக பார்த்துட்டு அதை தாண்டி வரணும், இதை தாண்டி வரும்போது நமக்கு ஒரு சக்ஸஸ் கிடைக்கும் நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் இந்த மாதிரி பர்சன்ட்ட பேசும்போது, உனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் நடக்குது, நீ ரொம்ப நல்லவனாச்சே, உனக்கு மட்டும் ஏன் இவ்வளோலாம் நடக்குது, நீ மட்டும் ஏன் வாழ்க்கையில் இப்படியே இருக்க, கடவுள் ஏன் உன்னை மட்டும் சோதிக்கிறாருன்னு சொல்லி நம்மளுக்கு சிம்பத்தி கொடுக்குற மாதிரி நம்மளை டவுன் ஆக்கிடுவாங்க. அதாவது உனக்கு நல்லதாக நடக்கும், நீ நல்லவன், உனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும், இப்போ நடந்துட்டு இருக்கிற எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்குதுன்னு சொல்றது எப்படி இருக்கும், உனக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குது, நீ நல்லதானே பண்ணிட்டு இருக்க, உனக்கு மட்டும் எங்கே சுற்றி சுற்றி பிரச்சனை வருதுன்னு யாராவது சொல்கிறாங்கன்னா அவங்க கண்டிப்பாக அவங்களோட வளர்ச்சிக்கு துணையாக இருக்க மாட்டாங்க. அவங்களோட எமோஷன்ஸை வச்சு உங்களை மேனிப்புலேட் பண்ணி உங்களை டவுன் ஆக்கிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப பரிதாபமாக பார்க்குறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்கள இருந்தெல்லாம் விலக்கியே இருங்க. அதாவது ஓகே, நடந்தது நடந்துருச்சு, இதெல்லாம் கஷ்டம்தான், இதெல்லாம் கஷ்டமாக தான் இருக்கும், ஒரு சேலஞ்சு தான், இதெல்லாமே நீ தாண்டி வந்துருவ, உன்னால எல்லாமே முடியும், கடவுள் உன் லைஃப்பில் அலோவ் பண்ணியிருக்காங்கன்னா அதை தாண்டி வந்து உனக்கு சக்ஸஸ் கிடைக்கிறதுக்காக தான் அலோவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு மோட்டிவேட் பண்ணுற பர்சன்ஸ் தான் நமக்கு தேவையே தவிர நம்மளை இறக்கி நம்மளோட தகுதியை இறக்கி பேசுகிற யாருமே நமக்கு தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி ரொம்ப பேசி நம்மளை இறக்குறாங்க அப்படின்னா அந்த பர்சன் கிட்ட இருந்து நீங்கள் விலகி இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இது வந்து ஒரு நல்ல கேரக்டர் இருக்கிற பர்சன் நம்ம நினைப்போம், ஆனால் அப்படி கிடையாது. நம்மளை விட ரொம்ப அதிகமாக அச்சீவ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதாவது நம்ம வந்து அந்த நிலைமைக்கு வரக்கு இன்னும் கொஞ்சம் வருஷங்கள் ஆகுங்கிற நிலைமை நமக்கு தெரியும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம லட்சங்கள்ல இருக்கணும்னு நினைக்கிறோம், அவங்க வந்து ஆல்ரெடி கோடிகளில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னு எடுத்துக்குவோம், பணத்தை அட்ராக்ட் பண்ணுறதுலேயே எடுத்துக்குவோம். இப்போ நம்ம வந்து ஆயிரக்கணக்கில் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கோம், லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் கோடிக்கணக்கில் சம்பாரிச்சிட்டு இருக்கிறவங்க, ஒரு நாளைக்கே கோடிக்கணக்கில் அட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்க கூட நம்ம வந்து சேரக்கூடாது. ஏன் அப்படின்னா அவங்க கூட இருக்கும்போது அவங்க பண்ணுற எல்லாமே நம்மளால பண்ண முடியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை நமக்கு உருவாக்கிடுவாங்க. நம்மளை வந்து டவுன் பண்ணி டவுன் பண்ணி ஒரு கட்டத்தில் வந்து எதுவுமே உங்களோட பர்ஃபெக்டாக இல்லைங்கிறது குறை சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஆயிரத்துலேருந்து லட்சங்கள் கிட்ட போனவங்களுக்கு தெரியும், ஓகே இந்த ஸ்டேஜை தாண்டி தான் நம்ம வந்திருக்கோம், இவங்க இப்படி இருந்து வந்தால் தான் வளர முடியும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் அந்த க்ரோத் வருங்கிறது நமக்கு தெரியும். ஸோ நீங்கள் ஆயிரக்கணக்கில் அட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா லட்சக்கணக்கில் அட்ராக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கும்போது அவங்க உங்களை மோட்டிவேட் பண்ணுவாங்க. இதே நீங்கள் ஆயிரக்கணக்கில் ஏர்ன் பண்ணிட்டு இருக்கீங்க, கோடிக்கணக்கானவங்களை பார்க்கும்போது உங்களுக்கே ஒரு பயம் வரும், கம்பேரிசன் ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிடும். அவங்க உங்களை டவுன் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்க அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க. அப்போ உங்களை பார்க்கும்போது அவங்க தன்னை ஒரு கோச்சாக நினச்சிக்கிட்டு இல்லை ஒரு டீச்சராக நினச்சிக்கிட்டு உங்களை டவுன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களை விட ரொம்ப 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 அதிகமாக அச்சீவ் பண்ணியிருப்பாங்கன்னு இருப்பாங்க இல்லையா, அவங்க கூட ரிலேஷன்ஷிப் அதிகமாக வச்சுக்காம நீங்கள் கட் பண்ணுறது ரொம்ப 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 நல்லது. அதாவது கரெக்டாக இருப்பாங்க, நம்ம வந்து அடுத்த க்ரோத்துக்கு போகிறதுக்கு நம்மளை வழிகாட்டுதலாக இருப்பாங்க இல்லையா, அவங்க கூட நீங்கள் சேர்றது ரொம்பவே நல்லதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பர்சன்ஸை பார்த்து நீங்கள் சேர்ந்துக்கோங்க. அடுத்து உங்கள் வாழ்க்கையிலேருந்து விலக்க வேண்டிய ஒரு முக்கியமான பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ட்ராமா கிங் இல்லைன்னா ட்ராமா குயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்கள தான். அதாவது ஒரு சின்ன விஷயம் தான் நடந்திருக்கும், அதை இழுத்து இழுத்து ஊதி ஊதி பெருசாக்கி அதை பெரிய விஷயமா க்ரியேட் பண்ணுவாங்க இல்லையா, அவங்க யாராவது உங்களை சுற்றி இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்டேருந்து விலக்கி இருக்கிறது ரொம்ப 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 நல்லது. ஒரு சின்ன தேவையில்லாத விஷயம் தான் நடந்திருக்கும், ஒரு சின்ன நெகட்டிவான விஷயம் தான் நடக்கும், அதை வந்து பெருசாக காமிச்சு ஐயோ இது இப்படி நடந்துருச்சு, இனி இது எங்கெல்லாம் போய் முடிய போகுதுன்னு சொல்லி அவங்க ஓவராக ட்ராமா பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருந்தும் விலகி இருக்கிறது ரொம்ப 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 நல்லது. ஏன் நான் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு விஷயம் நம்ம வந்து பண்ணுறோம், ஒரு விஷயம் நம்ம அட்ராக்ட் பண்ணோம்னா என்ன செய்யணுங்கிறதும் நமக்கு தெரியணும், என்ன செய்யக்கூடாதுங்கிறதும் நமக்கு தெரியணும். அப்போ தான் அதில் ஃபுல் நாலேஜும் கிடச்சி நம்ம லைஃப் லாங் வந்து க்ரோ ஆக முடியும். ஏன் வந்து சில விஷயத்தில் வந்து நம்ம நாலேஜை ஃபுல்லாக அடையணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதை பெர்மனன்ட் சக்ஸஸாக தக்க வச்சுக்கிறதுக்காக மட்டும்தான். ஸோ என்னென்ன செய்யணும், யார் யார் கூடயெல்லாம் நம்ம பழகணும், யார் யார் கூடயெல்லாம் இருந்து நம்ம தவிர்த்துக்கணும், நம்ம எனர்ஜிக்கு ஈக்குவலான பர்சன் கூட நம்ம ஏன் பேசணும் அப்படின்னா அவங்க தான் நம்மளுக்கான நம்பிக்கைகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்மளை சுற்றி இருக்கிற விஷயங்கள், நம்மளை சுற்றி இருக்கிற மனிதர்கள், நம்மளை சுற்றி இருக்கிற நிகழ்வுகள் தான் நமக்கான நம்பிக்கையை கொடுத்துட்டு இருக்கு, நம்மளோட எனர்ஜியை காட்டிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி மக்கள் எல்லாமே உங்களை சுற்றி இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து லோ எனர்ஜியில் தான் கண்டிப்பாக இருப்பீங்க. அப்போ எப்படி நீங்கள் ஹை எனர்ஜிக்கு போவீங்க? ஸோ நீங்கள் ஹை எனர்ஜிக்கு போகணும் அப்படின்னா உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனை விட்டு நீங்கள் வெளியில் வரணும். நீங்கள் தனியாக நின்று கூட நீங்கள் போராடிக்கலாம், அது கூட உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும், ஒரு கட்டத்தில் உங்களுக்கு ஒரு உயர்ந்த சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் தவறான மனிதர்கள்ல இருந்து நீங்கள் வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மென்டல் டார்ச்சராக இருக்கும், நிறைய விஷயங்கள் நீங்கள் போராடுற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே நீங்கள் தவிர்த்துட்டு உங்களை நீங்கள் தனிமைப்படுத்தி கூட நீங்கள் வந்து ஜெயிக்க பாருங்கள். இல்லை நல்ல ஒரு குரூப் கிடச்சிருக்கு, நல்ல ஒரு பாண்டிங் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க கூட இருந்து நீங்கள் சந்தோஷமாக இருங்க. ஆனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கிறது உங்களுக்கு நல்ல எனர்ஜியை மட்டுமே கொடுக்கணும். அதை நீங்கள் நோட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட எண்ணங்களை கவனிச்சாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அவங்க கூட இருந்தால் எப்படி இருக்கும், எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அதுக்கான பர்சன் கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கிற உறவுகள் தான் நம்மளோட எனர்ஜி என்னங்கிறத காட்டுற உறவுகள். ஸோ நீங்கள் பார்த்து தான் சூஸ் பண்ணணும். உங்களோட எனர்ஜியை நீங்கள் தான் சூஸ் பண்ணுறீங்க, நம்ம தான் இங்கே மாஸ்டர். ஸோ அதை புரிஞ்சுட்டு கரெக்டான பர்சன்ஸ் கூட நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லது மட்டுமே நடக்கும். யூனிவர்ஸ் நம்ம கூடவே இருந்து நம்மளை வழிநடத்திக்கிட்டே இருக்காங்க. நம்ம ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கும், ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கும். Thank you, thank you, thank you so much universe. Love you so much universe.